அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வ ஜன ஆகர்ஷண குடுவையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த சர்வஜன ஆகர்ஷண குடுவையை எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, எந்த இடத்துல கூட்டம் அதிகமாக வரணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த சர்வஜன ஆகர்ஷண குடுவையை நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா சர்வ ஜனங்களையுமே வசியம் பண்ணி ஆகர்ஷணம் பண்ணி கொண்டு வரும். சரிங்களா? அதற்காக தான் இந்த சர்வ ஜன ஆகர்ஷண குடுவையை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலங்களில் பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த வியாபார ஸ்தலங்களில் கூட்டங்கள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொழில் செய்யக்கூடியவங்க தன்னுடைய கடைக்கு வந்து மக்களுடைய கூட்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சர்வ ஜன ஆகர்ஷண குடுவையை பயன்படுத்துவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கள் வந்து கோவில் வச்சு குறி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த சமயத்தில் அந்த கோவிலுக்கு மக்களுடைய கூட்டம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பேர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த சர்வ ஜன ஆகர்ஷண குடுவையை வந்து அந்த கோவிலில் பெதச்சோமோ இல்லை அந்த இடத்துல நம்ம வச்சுக்கிட்டோம்னாலும் அந்த இடத்துக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னா மக்களுடைய கூட்டத்தை அதிகரிக்கும். சரிங்களா? இதுதான் வந்து சர்வ ஜன ஆகர்ஷண குடுவை அப்படிங்கிறது வந்து மாந்திரீக விஷயங்கள்ல சொல்லப்படுது. இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட்டம் வருது அப்படின்னா இந்த சர்வஜன ஆகர்ஷண சக்தி இல்லாமல் அந்த இடத்துல மக்களுடைய கூட்டம் வராது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இதை வந்து ரகசியமாக பயன்படுத்துவாங்க. மாந்திரீக ஓலைச்சுவடியிலேயே குருமார்கள் இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரகசியமாகத்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால் இந்த மாந்திரீக குடுவை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மளுடைய ஆலயத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த குடுவை வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். நன்றி, வணக்கம்.